மூவா கள்ளோ காவியமோ என்கிற ஒரு நாவலை எழுதியிருக்கிறார். ஒவ்வொரு பாத்திரமும் தன்னுடைய பங்கை பேசுவதை போல. அதிலே மங்கை என்கிற ஒரு பெண், அவள் தாயை இழந்து விடுகிறாள். அத்தை வளர்க்கிறாள், கொடுமைக்கார அத்தை. அவள் கெடுபிடிகளை அவளால் தாங்க முடியவில்லை. தொடர்வண்டி நிலையத்தில் ஒரு குடும்பத்தை சந்திக்கிறாள். அவர்களுடைய அன்பு ஈர்த்து விடுகிறது. அவர்களோடே பயணப்படுகிறாள். அவர்கள் வீட்டுக்கு செல்கிறாள். வேலை பெண்ணாக செல்கிறாள். அந்த வீட்டிலே ஒரு பெரியவர் இருக்கிறார். அவர் அவளை படிக்க சொல்லுகிறார், எழுதச் சொல்லுகிறார், கற்றுத் தருகிறார். அவள் படிக்க ஆரம்பிக்கிறாள், புத்தகங்களை எல்லாம் வாசிக்க ஆரம்பிக்கிறாள். பிறகு அங்கிருந்து சகோதரி வீட்டுக்கு சென்று விடுகிறாள். அந்த வீட்டிலே ஒரு இளைஞன் இருக்கிறான். அவன் தான் அருளப்பன். அருளப்பனுக்கும் மங்கைக்கும் நேசம் என்பதை அந்த பெரியவர் புரிந்து கொண்டு அவளை வரவழைத்து திருமணம் செய்து வைக்கிறார். இனிமையாக போய்கொண்டிருக்கிறது திருமண வாழ்க்கை. ஒரு நாள் நண்பனோடு இரவு உணவுக்கு வீட்டுக்கு அழைத்து வருகிறான். அவள் ஈசி சேரில் சாய்ந்து கொண்டிருக்கிறாள். அயர்ச்சியின் காரணமாக கண்களை மூடி. கணவன் மங்கை என்கிறான். சாப்பாடு எடுத்து வைத்திருக்கிறேன், போட்டு சாப்பிடுங்கள் என்கிறாள். அவ்வளவுதான். அவள் கணவன் நண்பனோடு வந்ததை பார்க்கவில்லை, அயற்சியின் காரணமாக சொல்லிவிடுகிறார். அந்த ஒற்றை வார்த்தையின் காரணமாக அவர்கள் பிரிந்து விடுகிறார்கள். மங்கை அங்கிருந்து மும்பை செல்கிறாள். ஒரு கடையிலே மேற்பார்வையாளராக இருக்கிறாள். அவருக்கும் அருளப்புக்கும் பிறந்த தேன்மொழிக்கு அருளப்பன் அம்மா இறந்து விட்டாள் என்கிற பொய் சொல்லுகிறான். கடைசியாக கண்டுபிடித்து மங்கை வருகிறாள். ஆனால் தேன்மொழி அவளை சாகும் வரை அம்மா என்று அழைக்கவில்லை என்று கள்ளோ காவியமோ என்கிற அந்த கதை முடிகிறது. தன்முனைப்பின் காரணமாக கணவன் மனைவி ஆகியோர் ஒரு சின்ன பிரச்சனையை பேசி தீர்த்திருக்கலாம். இருவரும் அமர்ந்து என்ன என்று கேட்டிருக்கலாம். அவளுக்கு உடம்பு முடியாமல் இருந்திருக்கலாம். அவன் நண்பனோடு வந்தது தெரியாமல் இருந்திருக்கலாம். இந்த ஒரே ஒரு காரணம், ஏனென்றால் அவன் நினைக்கிறான், ஒரு வேலைக்காரி தானே, அவளுக்கு என்ன வாழ்வு வந்து விட்டது, என்னை திருமணம் செய்து கொண்டு இப்படி செய்து விட்டாளே, இவள் ஒரு வேலைக்காரி, இவள் வேலைக்காரியை போல நடந்து கொள்ளவில்லையே என்று நினைக்கிறான். இதுதான் அந்த பிணக்குக்கு காரணம், இருவரும் பிரிவதற்கு காரணம். இதை போலத்தான் பிணக்கு என்கின்ற கதையை கூட ஜெயகாந்தன் எழுதியிருப்பார். ஆனால் இந்த கள்ளோ காவியமோ என்பது தன்முனைப்புக்கு ஓர் உதாரணம்.